நானும் இந்த vlog-ஐ வந்து சீக்கிரமாக போடணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வாட்டியும் எடிட் பண்ணும்போது ஃபைல் கரெக்ட் ஆகிடும், இல்லை ஃபைல் வந்து காணாமல் போயிடும். அது ஏனே தெரியல. இதுக்கு மேலேயும் இந்த vlog-ஐ நான் போடல அப்படின்னா கண்டிப்பாக இந்த vlog-க்கு மரியாதையே இருக்காது. ஏன்னா திருச்செந்தூர் vlog தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நானும் என் ஆத்துக்காரரை கூட்டிகிட்டு போன ஒரு சூப்பரான vlogன்னு சொல்லலாம். திருச்செந்தூர் வந்து திருப்பணி முடிஞ்சு சூப்பராகவே கோயிலே ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் திருப்பி நாங்கள் போக போகிறோம் நெக்ஸ்ட் வீக்கு. இந்த vlog வந்து ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி திருப்பணி நடந்துகிட்டு இருக்கும்போது எடுத்தது. நாங்கள் வந்து ட்ரெயினில் போனது ரொம்ப ரொம்ப கம்மி. அதாவது நாங்கள் 4 பேர் சேர்ந்து, எங்கள் அம்மா கூட எல்லாம் சேர்ந்து போகிறது. ஏன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் நடுவில் இருந்ததுனால அவங்க எங்கேயுமே ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. ஸோ அதுக்காக நாங்கள் வந்து வந்தே பாரத் புக் பண்ணோம். ஓரளவு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக அப்படியே ஜேர்னி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடிய காலத்தில் ஒரு 2 மணிக்கு எந்திரிச்சு கிளம்புனவங்க நாங்கள். போன உடனே ட்ரெயினில் வந்து ஒரு நியூஸ் பேப்பர் கொடுத்துட்டாங்க. ஒரு பக்கம் நானும் என் ஆத்துக்காரோட பவ்யா கூட உட்காந்தாச்சு. அடுத்த பக்கம் வந்து அம்மாவும் தம்பியோ ராகவோ உட்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ போனவுடனே நியூஸ் பேப்பரை கொடுத்தாச்சு, படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ட்ரெயினில் போன கதையை மோஸ்ட்லி இருக்கும்னு நினைக்கிறேன் கோயில் கதையை விட. நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம், நாங்களுமே வந்தே பாரத் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் தான் போகிறோம். எப்போவும் வந்து காரில் போவோம், இல்லை வந்து நம்ம நார்மல் ட்ரெயினில் போவோம். வந்தே பாரத்தில் இதுதான் ஃபஸ்ட் டைம். அதுக்கப்புறமா வந்து அந்த ஒரு மில்க் பவுடர் ஒன்று, அப்புறம் குக்கீஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையும் குடித்து முடிச்சுட்டு அடுத்து என்னடா வரும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா போகும்போதும் வரும்போதும் ஒன்று ஒன்று கொடுத்துட்டே இருந்தாங்க. எனக்கு திருச்செந்தூர் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் வந்து போயிட்டுருக்கேன். எனக்கு ரொம்ப ஆசை திருச்செந்தூர் முருகனை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்காவான பிளானோடு போயிருக்கேன். ஏன்னா வந்து என்னோடய வேண்டுதல் வந்து எப்போவுமே வந்து திருச்செந்தூர் முருகனை பார்க்க போகிறோம் அப்படின்னா உரிமையாக கேட்போம் இல்லையா, எனக்கு இது செஞ்சு கொடு, இது பண்ணி கொடு, இல்லை எனக்கு இந்த பிரச்சனையிலேருந்து என்னை வந்து சால்வ் பண்ணி கொடு அப்படின்னு நம்ம வந்து முருகரை வந்து உரிமையாக கேட்குற ஒரு கடவுள்னு தான் நான் நினைப்பேன். உங்களுக்கும் கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும். ஸோ அதை மாதிரி வந்து உரிமையாக ஒரு விஷயத்தை கேட்கறதுக்காக தான் நான் வந்து ஒரு ப்ரீ பிளான்டாக வந்து போயிருந்தேன். அண்ட் அம்மா கூட போகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம், அம்மா கூட்டிகிட்டு போகிறது. ஏன்னா அவங்க வந்து ரீசெண்ட் டைம் எந்த கோயிலுக்குமே போகவே இல்லை. அவங்களுக்கு அவ்வளோ ஆசை எல்லாத்துக்குமே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களே கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தேன். இந்த vlog-ஐ முழுசாக எடுத்தது என் பையன்தான். என்னை வந்து எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணணுமோ அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் குக்கீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் டிஃபன் கொண்டு வந்தாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயங்க, இந்த ட்ரெயினில் போகிறதுல ஒரு சந்தோஷம், நேரத்துக்கு எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக கொடுத்துட்ருப்பாங்க. அண்டு எனக்கு மெயினாக வந்து நல்லா ஒரு ப்ளசண்ட்டாக போயிட்டுருக்கே ஜேர்னி அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ட்ரெயினில் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நேர நேரத்துக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருந்தோம், ஜாலியாக பேசிட்டு போயிடுறதுலாம் நார்மல் ட்ரெயினோட இந்த ட்ரெயினில் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எப்போவும் பஸ்லேயும் கார்லேயும் போனால் தான் நம்மளுக்கு வாமிட்டிங் சென்சேஷன் வரும். ஆனால் என் பையனுக்கு என்னன்னு தெரியல, இந்த ட்ரெயினில் உட்காந்துட்டு இருந்தது சுத்தமாகவே பிடிக்கவே இல்லை. ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு தலை சுற்றல் இருக்குது, வாமிட்டிங் இருக்குதுன்னு சொல்லிட்டு என்னை வந்து பயமுறுத்திட்டு இருந்தான். அவனை கொஞ்சம் சமாதானப்படுத்தி, ஆனால் கொஞ்சம் ஜேர்னி என்னமோ ஜாலியாக தான் இருந்தது. அவன் வந்து அப்பப்போ கொஞ்சம் பயமுறுத்திட்டு இருந்தான். டிஃபன் முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்தில் திருப்பி லஞ்சு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. என்னடா இது இவ்வளவு அட்டன்டிவாக இருக்காங்களே அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். அதில் ஒரு காலிஃப்ளவர் கறி, சப்பாத்தி, அப்புறம் வந்து கொஞ்சம் ரைஸு எல்லாமே வச்சுருந்தாங்க. ஓகே, ஆனால் அதில் ரொம்ப பிடிச்சது பவ்யாக்கு என்னென்னா இந்த ஐஸ்கிரீம் தான். மேங்கோ ஃப்ளேவரில் ஒரு ஐஸ்கிரீம். ஒரு வழியாக எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இறங்கணுன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா கரெக்டாக இருந்துங்க. போகிற ஜேர்னியை ஃபீல் பண்ணுறதை விட சாப்பாடு தான் கரெக்டாக இருந்தது டயத்துக்கு. அங்கேருந்து திருநெல்வேலி ஜங்ஷனில் இறங்கிட்டு அங்கேருந்து ஒரு கேப் எடுத்துக்கிட்டு திருச்செந்தூர் போயிட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் டேரக்ட் ட்ரெயின் பிடிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். ஆனால் நாங்கள் வந்து வந்தே பாரத் வந்து அம்மாக்காக புக் பண்ணது.
நாங்கள் போன நாள் வந்து 2 தரிசனம் பார்க்கணுன்ற பிளானோடு போயிருந்தேன் அவருக்கு. ஸோ ஈவினிங் வந்து அம்மா கூட போய் தரிசனம் பார்த்துட்டோம். நான் ஈவினிங் போகிறது தான் ரொம்ப ரஷ் இருக்குன்னு பார்த்தா ஈவினிங் வந்து செம்ம ஃப்ரீயாக இருந்தது ஓரளவுக்கு. மார்னிங் செவ்வாய்க்கிழமை வந்து விடிய காத்தால 5 மணிக்கெலாம் வந்து க்யூவில் நின்னாச்சு. ஆக்சுவலாக நான் நிற்கும் போது 4:45 5 இருக்கும். ஆனால் அவ்வளோ ரஷ்ஷுங்க, சும்மா சொல்லக்கூடாது. ஐயோ, நான் கூட நினைக்கவே இல்லை இவ்வளோ. நான் 4:30 மணிக்கு நிற்கும் போதே இவ்வளோ ரஷ்ஷா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவ்வளோ கூட்டத்தில் நின்றும் அவரை தரிசிச்சுட்டு வெளியில் வர ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்கள், வேறு லெவல். நடுவில் வந்து துலாபாரத்தை கொஞ்சம் எடுத்து ஷூட் பண்ணலாமான்னு பார்த்தேன். ஆனால் பெரிய திரையாக போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் தரிசனம் சூப்பருங்க, வேறு லெவல். ஒரு 2 மணி நேரம் நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு 6:30 7 மணிக்கெலாம் தரிசனம் முடிச்சுட்டு ஸோ அழகாக ஆசீர்வாதமும் வாங்கிட்டு வந்தாச்சு. நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் ரூம் வந்து எந்த ரூம்னு சொல்லிட்டு நிறைய பேர் இன்ஸ்டாவில் நான் அந்த ரீல் போடும்போது கேட்டிருந்தாங்க. ரொம்ப பக்கம் அது, நான் பேரை சுத்தமாக மறந்துட்டேன். பட் அதோட கிளிப்பிங் நான் எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். கோயிலுக்கு ரொம்ப பக்கங்க அந்த ஹோட்டல் ரூம் தான். இன்ஃபேக்ட் அந்த கோயில் வாசல் ரொம்ப பக்கத்துலேயே இருக்கும். அங்கேருந்து அழகாக நீங்கள் வந்து சரவணா சம்திங் நினைக்கிறேன், நான் உங்களுக்கு அந்த நேம் மட்டும் நான் செக் பண்ணி சொல்கிறேன். ரொம்ப பக்கம்தான், நல்லாவும் இருந்தது. மெயினாக எனக்கு ரொம்ப பிடிச்சது மயில். பால்கனிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 மைல். நான் ஜென்ரலாக வந்து ஒரு 2 மைல் 3 மைல் பார்த்துருப்பேன். ஆனால் ஒரு 7 8 10ன்னு சொல்லிட்டு மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ மைல், அவ்வளோ கிட்டத்தில் நான் பார்த்ததே இல்லை. அதுலேயும் ஒரு 7 மணிக்கு நான் பார்க்கும்போது மனசு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. என்னமோ முருகரையே நேரில் பார்த்தா ஒரு வைப் வந்து எனக்கு இருந்தது. அதுலேயும் வந்து எங்கேயுமே நான் வந்து டக்குன்னு பார்க்க முடியாது இல்லையா. ஆனால் அந்த ஹோட்டல் ரூம் அந்த பால்கனியில் வந்து அவ்வளோ மயில் பார்த்தது செம்ம ஹாப்பி. அண்ட் நிறைய டிப்ஸ் கொடுத்தாங்க எனக்கு. நீங்கள் இந்த நாளில் வாங்க, திங்கக்கிழமையில் வந்தீங்கன்னா எப்படி, செவ்வாய்க்கிழமையில் வந்தீங்கன்னா எப்படி, புதன்கிழமையில் வந்தீங்கன்னா ஒரு ஒரு தரிசனம் எப்படி இருக்கும், ராஜ அலங்காரம் எப்படி இருக்கும் முருகருக்குன்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் கொடுத்தாங்க. ஸோ நாங்கள் சீக்கிரமாகவே திருப்பி திருச்செந்தூர் போக போகிறோம். நீங்களும் இன்னும் திருச்செந்தூர் பிளான் வச்சுருக்கீங்கன்னா அவசியம் போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் வந்து நிறைய சேஞ்சஸ், நிறைய கான்ஃபிடென்ட், நிறைய சந்தோஷங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ட்ரிப்பு வந்து கொடுக்கும். எனக்கு அவ்வளோ ஹாப்பினஸ் இருந்தது. அண்டு அதுக்கப்புறமா எங்கள் ஆனிவர்சரி வந்தது. ஸோ அதோட ப்ளாக் நான் அட்டாச் பண்ணுறேன். இந்த சாரீ வந்து உங்கள் கல்யாண சாரியான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த சாரீ வந்து ஆக்சுவலாக என்னோடய சீமந்தத்துக்கு எடுத்த புடவை. நாங்கள் நேராக வந்து கல்யாணத்தப்போலாம் எனக்கு வந்து சாரீ பற்றின ஐடியாவே கிடையாது. சீமந்தமுக்கு வந்து திருப்பியும் அதே தான், கல்யாணத்துக்கு வந்து ஆரம்பிக்கையில் தான் புடவை எடுத்தோம். அங்கேயே தான் திருப்பியும் போயிட்டு சீமந்தத்துக்கும் எடுத்தோம். நான் நேராக போயிட்டு அந்த சாரீ தான் பிக் பண்ணேன். ஏன் இந்த சாரீ பிக் பண்ணேன் அப்படின்னா எனக்கு சத்தியமாக பதிலே கிடையாது. ஆனால் இந்த சாரீ நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு பிக் பண்ணேன். நான் எனக்கு மரூன் கலர்லாம் அப்போ ரொம்ப பிடிக்கும். இப்போ கேட்டிங்கன்னா இப்போ மயில் கழுத்து கலர்னு சொல்லுவேன் டக்குன்னுட்டு. ஸோ அந்த கலர் டக்குன்னு பிடிச்சதுனால அதை எடுத்துக்கிட்டேன். அதை எடுத்ததுக்கப்புறம் தான் சொன்னாங்க, இல்லை சீமந்தத்துக்கு பச்சை கலர் புடவை தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா ஒரு பச்சை கலர் புடவையும் வந்து வாங்கியாச்சு. சரி, இதை இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வாங்கினமே கட்டாமல் இருக்கக்கூடாது சொல்லி என்னோடய சீமந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் இந்த சாரீ கட்டியிருப்பேன், அடுத்த ஹாஃப் வந்து பச்சை கலரில் வந்து புடவை கட்டியிருப்பேன். ஸோ சூப்பராக தரிசனம் முடிச்சுட்டு திருப்பி திருநெல்வேலி ஜங்ஷன் வந்துட்டு அங்கே ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம். வேறு லெவல் சாப்பாடு. உண்மையாகவே அந்த தண்ணிக்கும் அந்த சாப்பாடு ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப சத்தியங்க. இப்போ நான் வந்து ரீசெண்ட் டைம் வந்து என்னோடய டயட்டை வந்து சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா டயட் எல்லாமே விட்டாச்சு. ஓரளவுக்கு வெயிட்டுமே அப்படியே இதை மெயின்டைன் ஆகிட்டே போகுது ஒரு ஃப்ளோவில். ஸோ நம்ம அதை அப்படியே விட்டுடலாம் சொல்லிட்டு எப்பவும் போல் ரைஸ் வந்து சாப்பிடுவேன். நார்மலாக எனக்கு இந்த வேறு ஊரில் அந்த ரைஸ்லாம் வந்து ட்ரை பண்ணுறதுக்கு ஃபுட்லாம் ட்ரை பண்ண ரொம்ப பிடிக்கும். செம்ம டேஸ்ட்டு சாப்பாடு, ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஃபுட். அதில் திருநெல்வேலியில் இன்னும் 2 நாள் இருக்கலாமா அப்படின்ற ஒரு தோணுச்சு. ஆனால் ஒரே ஒரு விஷயம், வெயில் மட்டும் மண்டையை பொழந்துச்சு. ஸோ அது ஒன்று தான். எங்கே போனாலும் என்னோடய பவியா வந்து இந்த ஃப்ரைட் ரைஸை விட மாட்டேங்கிறா, அதில் என்ன தான் இருக்கோ அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ அது முடிச்சுட்டு செம்ம ஜேர்னி சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா சென்னை வந்தாச்சு ஒரு வழியாக. இந்த ட்ரெயின் வந்து நடுவில் மதுரையை டச் பண்ணி தான் போகுது. நாங்கள் போகும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஊர்லேயும் வந்து டச் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா ரொம்ப நேரம் நிற்கிறது இல்லை, கரெக்டாக அந்த 5 நிமிஷம் தான் நிற்கும். அந்த 5 நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு ஏறி இறங்கிடணும். அந்த மாதிரி தான் நல்லா இருந்தது. ஆனால் ஜேர்னி ரொம்ப வந்து லேகிங்காக இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்டு நார்மல் ட்ரெயினோட டக்குன்னு ரீச் ஆகிடும். அண்டு அந்த ஹோட்டலுமே நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இது வந்து எங்களோட ஆனிவர்சரி அன்றைக்கி எடுத்த வ்ளாக் இது. கொஞ்சமாக பூ வச்சு விடுங்க அப்படின்னு கேட்டு தப்பாங்க. அந்த பூவை வச்சார் பாருங்க, அதுக்கே வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகிடுச்சு. அதுக்கு தான் சொல்கிறது நான் தினமுமே வச்சு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து சிரிச்சிட்டு இருந்தார். இந்த சாரீ வந்து ஒரு மாதிரி காப்பர் கோல்டு கலரில் வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். இது வந்து கேபி சில்க்ஸ் ப்ளாக் போடுவேன் இல்லையா, ஸோ அந்த ப்ளாக் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்கே தான் நான் அந்த சாரீ வந்து எடுத்தேன். இதுவுமே நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அண்டு இந்த கோயில் வந்து எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் நியர்பை, கொஞ்சம் தள்ளி போகணும். அதாவது வந்து திருமலவாயில் அந்த இடத்துல இருக்கும். சூப்பரான ஒரு சிவன் கோயிலுங்க. இந்த சிவன் கோயிலுமே ரொம்ப ரொம்ப பழமையான சிவன் கோயில். கிட்டத்தட்ட 1000 வருஷம் பழமையான சிவன் கோயில் சொல்லுவாங்க. இதோடைய தலபுராணம் வந்து கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும். கண்டிப்பாக இந்த கோயிலுமே விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வ்ளாக் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் vlogல உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறேன்.